masterprabhakar அந்த காலகட்டத்தில் தென்னிந்திய திரையுலகில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக பல மொழிகளில் பல்வேறு முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் நடித்த அசத்தியவர். மதுரையை பூர்வீகமாக கொண்ட masterprabhakar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நாகேஷ் நடிப்பில் வெளியான சாது மிரண்டால் திரைப்படத்தின் மூலம் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி திருமலை தென்குமரி, பாமா விஜயம், மூன்றெழுத்து போன்ற திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் ஒரு சிறந்த குழந்தை நட்சத்திரமாக திரையுலகிலும் மக்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றார். பின் நாட்களில் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒரு செல்ல பிள்ளையாகவும் இருந்தார். தென்னிந்திய மொழிகளில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த அசத்தி இருக்கும் masterprabhakar வா ராஜா வா என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நாயகனாக அறிமுகமானவர். பிற்காலங்களில் தமிழ் சினிமாவில் சரியான வாய்ப்புகள் இல்லாததால் சென்னையில் சொந்தமாக ஒரு ஜெராக்ஸ் கடையை தொடங்கினார். சென்னையில் முதன் முதலில் தனது சொஸ்தி ஜெராக்ஸ் கடை மூலமாக கலர் ஜெராக்ஸை கொண்டு வந்த பெருமை நடிகர் masterprabhakarஐ சாரும். தற்போது எழுபது வயதாகும் masterprabhakar கடைசியாக நடிகர் ஆதியின் ஈரம் திரைப்படத்தில் நடித்திருந்தார்.